வணக்கம் மகளே. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை மேட்டுக்கடை பகுதியை சேர்ந்தவர் தான் மணிகண்டன். இவர் தன்னுடைய வீட்டில் இருந்தபோது இவருடைய வீட்டுக்கு டிப்டாப்பா ட்ரெஸ் போட்டுட்டு கழுத்துல வந்து ஒரு ஐடி கார்டை மாட்டிக்கிட்டு ஒரு சிறுவன் வந்து இவருடைய வீட்டு வாசல் வந்து நின்றுருக்கான். அம்மா ஐயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். இவன் கூப்பிட்டு என்னடா ஒரு யாரோ ஒரு கத்துற மாதிரி கேக் சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டனுடைய மனைவி வந்து வீட்டுக்கு வந்து வாசல்ல வந்து பார்த்துருக்காங்க. அப்போ இந்த பையன் வந்து கையில வந்து ஒரு டீ தூள் ஒரு டப்பாவோடையும் கையில வந்து ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோடையும் நின்றுருக்கான். அப்போ அந்த மணிகண்டனுடைய மனைவி கிட்ட வந்து நான் இந்த மாதிரி டீ தூளை வந்து விற்கிறேம்மா, இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கேன், இந்த டீ தூளை வாங்கினீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ தூளை விற்கிறதுக்கு அந்த மணிகண்டனுடைய மனைவி கிட்ட பேசியிருக்கான். அப்போ இல்லைப்பா இந்த இதெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோமா, இந்த மாதிரியான லோக்கல் ப்ராடக்ட்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், நாங்கள் பிராண்டட் ஐட்டம் தான் நாங்கள் வாங்குவோம், மளிகை கடையில் தான் போய் வாங்குவோம், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம், வேண்டாம்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனை வந்து மணிகண்டனுடைய மனைவி வந்து வேணாம் சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போ அந்த மணிகண்டனுடைய மனைவி வந்து பொருளை வாங்க மறுத்ததால அந்த சிறுவனை வந்து அங்கிருந்து போகவும் இல்லை. கொஞ்ச நேரத்திலே வந்து அந்த வீட்டு வாசலில் நின்று அழ ஆரம்பிச்சிட்டான். என்னடா அழ ஆரம்பிச்ச உடனே ஒரு சிறுவன் வந்து அழ ஆரம்பிச்ச உடனே மணிகண்டன் மனைவிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ நான் பொருள் வேணாம் தானே சொன்னேன், இந்த பையன் ஏன் அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்குள்ள வந்துட்டு ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் போய் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து டீ தூள் விற்கிறதுக்கு வாசல்ல வந்தாங்க, என்கிட்ட வந்து வாங்குனீங்களான்னு கேட்டான். நான் பார்த்தேன், லோக்கல் ப்ராடக்ட் மாதிரி தெரிஞ்சுது, அதனால நான் வந்து வாங்கலைங்க, வேண்டாம் தம்பி அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பையன் நம்ம வீட்டு வாசல்ல இருந்து அழுதுட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குங்க, என்னன்னு வந்து கேளுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியா என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் வீட்டு வாசல்ல வந்து அந்த சிறுவனை பார்க்குறான். அந்த பார்த்த உடனே அந்த சிறுவன் நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணியிருக்கான், கழுத்துல வந்து ஒரு ஐடி கார்டை மாட்டிருக்கான், ஒரு கம்பெனிலேருந்து வேலைக்கு வச்சிருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு சரி எதுக்காக இந்த பையன் வந்து அழுகுறான் அப்படின்னு சொல்லி கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து விசாரிக்கிறாரு. அந்த பையனை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு அவனுக்கு ஒரு டீ போட்டு கொடுத்து குடிப்பா அப்படின்னு சொல்லி அவனை குடிக்க வச்சுட்டு ஏன்பா அழுது அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போதான் அந்த சிறுவன் சொல்றான், ஐயா நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான், என் பேர் வந்து கணபதி, என்னுடைய தந்தை மற்றும் தாயார் வந்து கூலி வேலை பார்த்து வராங்க, பத்தாம் வகுப்பு தான் நான் படிச்சிருக்கேன், எங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப வறுமையான குடும்பம் தான், நான் ஒரு மூணு வருஷமா வந்து என்னுடைய தந்தையுடன் சேர்ந்து நான் சித்தாள் வேலைக்கு போயிருந்தேன், அந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்பதான் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பேப்பர்ல வந்து ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். கன்னியாகுமரி குமாரவேல் பகுதியில வந்து இருக்கக்கூடிய டிஎன்பிஎல் அங்கவாடியில அங்காடியில வந்து விற்பனை பிரதிநிதியாக நான் சேர்ந்துட்டேன். அவங்க தரக்கூடிய பொருட்களை நான் வீடு வீடா சென்று விற்பனை செஞ்சாங்கன்னா இரவு ஒரு வேளை மட்டும்தான் உணவும் கொடுப்பாங்க. அப்படி நான் பொருட்களை வந்து விற்பனை செய்யலை, அன்னைக்கு நான் எந்த ஒரு பொருளுமே விற்கலை அப்படின்னா அன்னைக்கு எனக்கு இரவு உணவும் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக தண்டனையும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி சொல்லி வந்து அந்த பையன் வந்து அழுத ஆரம்பிச்சிட்டான். கிட்டத்தட்ட வந்து நான் மூணு நாட்களா வந்து என்னால் எந்த விதமான பொருட்களையும் விற்கவே முடியல, நான் சாப்பிட்டே மூணு நாள் ஆச்சு, மூணு நாளா நான் பட்னியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வயிற்று பசியால் அந்த பையன் அழுதுருக்கான். என்னப்பா தம்பி மூணு நாளா சாப்பிடாம இருக்கியா, மூணு நாளா பட்டினி கிடைக்கியா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான மணிகண்டன் உடனடியாக தன் வீட்டில் இருந்த உணவை எடுத்துட்டு வந்து அந்த பையனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த பையன் நல்லா திருப்தியா வயிறு முட்டை சாப்பிட்ட பிறகு அந்த பையனை அழைச்சிட்டு அருகில் இருக்கக்கூடிய தக்கலை காவல் நிலையத்துக்கு அந்த பையனை கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து ஒரு புகாரம் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி வேலை வாங்குறாங்க, பட்னி போட்டு வேலை வாங்குறாங்க, மூணு நாள் அந்த பையன் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தின் மீது வந்து மணிகண்டன் வந்து புகாரும் கொடுத்திருக்காரு. அது போக தம்பி இந்த மாதிரி வே- நிறுவனத்துல நீ வேலை செய்யாதப்பா, நீ ஒரு வேலை ஒரு வேலையை நீ தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு கொஞ்சம் காசும் கொடுத்து நீ ஊருக்கு போப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையனை அனுப்பியும் வச்சிருக்காங்க. அந்த நிறுவனத்துல இது போல வந்து கிட்டத்தட்ட இருபதற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் வந்து பணி செய்யறாங்க அப்படிங்கிற தகவலும் அந்த பையன் சொல்லியிருக்கான். அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு புகாரும் கொடுத்திருக்காரு. இது குறித்து தக்கலை போலீசாரும் விசாரணை நடத்தி வரும் நிலையில மணிகண்டனுடைய இந்த மனிதநேய செயலை பலரும் பாராட்டியும் வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.